கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாட்டி பேசுகிறாங்க ஊர் மக்கள் கிட்டக்க, என்னம்மா நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் கண் கலங்குற அளவுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க போகிறோமா, விடுங்க, அந்த முத்துவேல் காளியம்மா சிவனாண்டி மூணு பேருக்கும் வந்து நாங்கள் பாடம் காட்டாமல் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கய்யா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஊர் மக்கள் எல்லாரும் பொண்ணுங்க எல்லாரும் கரெக்டாக இங்கே காளியம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ தான் கதவை தட்டினோன்னே வந்து திறக்கிறாங்க. திறந்து பார்த்துட்டு வாங்க வாங்க என்ன வந்திருக்கீங்க திடீர்னு, ஏதாவது வந்து காசு கீசு வேணுமா, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு கேட்குறப்ப காஃபி குடிச்சிக்கிட்டே வந்து ஹாயாக பேசுகிறாங்க. என்ன தைரியம் இருந்தால் நீ இப்படி ஒரு காரியத்தை வந்து பண்ணிவிட்டு நீ இப்படிலாம் வந்து இங்கே எங்களை நக்கல் பண்ணிக்கிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க ஊர் மக்கள் எல்லாரும் வந்து காளியம்மாளை என்ன நினச்சிட்டு இருக்க, நீ பண்ணுற வேலையெல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்க, நான் யார் தெரியுமா அப்படின்னா நீ யாருன்னு தெரியும், நீ பண்ண காரியத்தை வந்து உனக்கு இங்கே உனக்கு சொன்னால் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு கயிறு எடுத்து கையில் கட்டிட்டு அப்படியே வந்து கையில் கயிறை பிடிச்சிக்கிட்டு இப்படியே அழைச்சிட்டு ஊரில் வந்து எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்துகிற மாதிரி நடத்தி அழைச்சிட்டு போகிறாங்கன்னே சொல்லிடலாம். அதே சமயம் இங்கே சிவனாண்டியும் சரி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. நம்ம நினச்சது எல்லாத்தையும் வந்து நிம்மதியாக மொதல் முறையாக நம்ம சாதிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்துவேலும் ஆமாம் பேசுவீங்கடா பேசுவீங்க, உங்களெல்லாம் நாங்கள் வந்து விட்டு வச்சோம் பாரு, அந்த ராஜசேதுபதி குடும்பம் எவ்வளோ தூரம் மக்களுக்காக வந்து இந்த ஊருக்காகவும் நல்லது செஞ்சுருக்காங்க, கடைசியில் அவங்களுக்கும் உங்களுக்கும் சண்டைங்கிறதுக்காக கடைசியில் எங்கள் எல்லாரையும் வந்து இப்படி பண்ணுறதுக்கு நீங்கள் முடிவெடுத்தீங்களே, அப்போ கூட வந்து நாங்கள் சும்மா இருக்கோம்னு வச்சுக்கோயேன், இதில் அவங்க செஞ்ச நல்லதுக்கும் வந்து கிடையாது, எந்த பிரயோஜனம் கிடையாது, அதனால் உங்களை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு இவங்க பங்குக்கு இவங்க இந்த ஊரில் எல்லாரையும் வந்து இவங்க அடி அடின்னு அடிக்கிறாங்க. சிவனாண்டி ரெண்டு பேரையும் பிடிச்சி கையில் வந்து ரெண்டு பேரையும் வந்து அப்படியே ரோட்டில் அழைச்சிட்டு வராங்கன்னே சொல்லிடலாம். ரெண்டு பேருமே அடி வாங்கினதோட வந்து எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டு அப்படியே அழைச்சிட்டு வராங்க. அந்த வழியாக என்ன செய்கிறேன்னே தெரியாமல் ரெண்டு பேரும் வந்து பேசாமல் நாங்கள் தான் ஒத்துக்கிட்டோம்ல, அப்புறம் எதுக்காக வந்து எங்களை வந்து இப்படி ரோட்டில் ஊர் முன்னாடி அழைச்சிட்டு வரீங்க அப்படி நடத்தி அப்படின்னு சொல்கிறப்போ, ஓ உங்களுக்கு வந்து நாங்கள் காரில் வந்து சொகுசாக அழைச்சிட்டு வரணுமா, வாடா நீ செஞ்ச காரியத்துக்கு உனக்கு வந்து மரியாதை முதல் மரியாதை வேறு கொடுப்பாங்களா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவனாண்டியை வந்து அப்படியே சட்டையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லி, என்ன இது இப்படி ஆகி போயிடுச்சே அப்படின்னு சொல்லி ராஜா வந்து ஒரே கவலையோடு இருக்கிறாங்க. அப்போ தான் கரெக்டாக பாட்டி வந்து என்ன ஆச்சு பாட்டி, நீங்கள் இங்கே கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஊர் மக்கள் எல்லோரும் என்ன நம்ம மேலே கோவப்பட்டு போயிட்டாங்களா? இல்லைப்பா என்ன பேசுகிற நீ, நான் உனக்காக வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து பேசிட்டேன், அநேகமாக இந்நேரத்துக்கு மூணு பேரையும் வந்து இழுத்துட்டு வந்து பஞ்சாயத்தில் நிப்பாட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சொல்கிறீங்க பாட்டி அப்படிங்கிறப்ப, ஆமாப்பா இந்த ஊர் மக்களுக்கும் வந்து தெரியும் இல்லை நம்ம எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கோம், நமக்காக வந்து நீ இவ்வளோ பெரிய விஷயத்தை எல்லாத்தையும் மறைச்சிருந்தாலும் எல்லாருக்கு முன்னாடியும் வந்து நீங்கள் ஊர் மக்கள் தான் முக்கியம் அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு விஷயத்தை என் பேரன் செஞ்சுருக்கான், அதுக்கு நீங்கள் காட்டுற நன்றி விசுவாசம் இதுதானா அப்படின்னு நான் கேட்டிருக்கேன்ப்பா. அப்போ நான் கேட்டது வந்து அப்போ தானே அவங்க எல்லாருக்கும் உணருவாங்க, நீ செய்கிற விஷயம் இதெல்லாம் அதோட மதிப்பு மரியாதை அவங்களுக்கும் ஊர் மக்களுக்கு புரியணும்ல அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக பார்த்தா இங்கே ஓடி வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, ஐயா நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், இந்த காளியம்மாளையும் சரி இந்த முத்துவேலு சிவனாண்டி மூணு பேரையும் வந்து கைத்தில் கட்டி போட்டு வந்து தெருவில் அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க, வாங்க வாங்க அப்படின்னு வந்து ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. பாத்தியா நான் சொன்னல, நான் சொன்னபடியே வந்து மக்கள் வந்து நம்ம பக்கம்தான் நிற்கிறாங்கய்யா, நல்லதுக்கு என்றைக்குமே வந்து காலம் கொஞ்சம் மேகமூட்டை மாதிரி மறைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கூடி சீக்கிரமே தெளிவாயிடும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கார்த்தி கையை பிடிச்சிட்டு அப்படியே பாட்டி வராங்க. வந்தோடனே பார்த்தா பாட்டி முன்னாடி மூணு பேரும் வந்து அப்படியே நிற்கிறாங்க. என்ன காளியம்மா இதெல்லாம் உனக்கு தேவைதானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சத்தம் போடுறாங்க. அதோட முடியுது எபிசோடு.